Hi friends, welcome to study with Singapenne. இன்றைக்கு நம்ம வீடியோவில் எத்தனை வகைப்படும் வினாக்கள். இலக்கணம் எத்தனை வகைப்படும்? இலக்கணம் 5 வகைப்படும். எழுத்திலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், சொல் இலக்கணம், அணி இலக்கணம். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. எழுத்துக்களின் வகைகள். உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18, உயிர்மெய் எழுத்து 216, ஆயுத எழுத்து 1, மொத்தம் 247. உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18 ரெண்டையும் பெருக்கணும்னா உயிர்மெய் எழுத்து, அப்போ 216, ஆயுத எழுத்து 1, அதோட சேர்த்துனா 247 எழுத்துக்கள் டோட்டலாக தமிழ் எழுத்துக்கள். தமிழ் எழுத்துக்கள் 2 வகைப்படும். அதில் முதல் எழுத்து. முதல் எழுத்து அப்படின்னா என்ன அப்படின்னா உயிரெழுத்து 12 மெய்யெழுத்து 18 ஆகிய 30 எழுத்துக்களும் முதல் எழுத்துக்கள். அடுத்தது சார்பெழுத்துக்கள். சார்பெழுத்துக்கள் 10 வகைப்படும். அது என்னென்ன அப்படின்னா உயிர்மெய், ஆயுதம், உயிரளப்படை, ஒற்றளப்படை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகாரக் குறுக்கம், ஔகாரக் குறுக்கம், மகரக் குறுக்கம், ஆயுத குறுக்கம். அடுத்தது வல்லின எழுத்துக்கள். வல்லின எழுத்துக்கள் 6, மெல்லின எழுத்துக்கள் 6, இடையின எழுத்துக்கள் 6. இந்த வல்லின எழுத்துக்கள் பிறக்கும் இடம் அப்படின்னா மார்பு, மெல்லின எழுத்துக்கள் மூக்கு, இடையின எழுத்துக்கள் கழுத்து. நம்ம ஒருத்தவங்க கிட்ட சண்டைக்கு போனோம்னா நம்ம மார்பை தட்டி தான் நம்ம வலிமையை காமிப்போம், வாடா வாடா பார்த்துக்கலாம் அப்படின்னு. அப்போ வல்லின எழுத்துக்கள் பிறக்கும் இடம் மார்பு. நம் உடலில் மிகவும் மென்மையான பகுதி மூக்கு. சும்மா இப்படி குத்துனா கூட ரத்தம் வந்துடும். அப்போ மெல்லின மெய் எழுத்துக்கள் மூக்கு. இந்த மார்புக்கும் மூக்குக்கும் இடையில இருக்கிறது கழுத்து. அப்போ இடையின எழுத்துக்கள் கழுத்து. அளபடை 2 வகைப்படும். உயிரளப்படை, ஒற்றளப்படை. உயிரளப்படை 3 வகைப்படும். செயலிசை அளபடை அல்லது இசை நிறை அளபடை, இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடை. குற்றியலுகரம் 6 வகைப்படும். நெடில் தொடர் குற்றியலுகரம், வன்தொடர் குற்றியலுகரம், மென்தொடர் குற்றியலுகரம், ஆயுதத்தொடர் குற்றியலுகரம், உயிர்த்தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம். உரிச்சொல் 2 வகைப்படும். ஒரு குணம் தழுவிய பல உரிச்சொல், பல குணம் தழுவிய ஒரு உரிச்சொல்.
தொகைநிலை தொடர் 6 வகைப்படும். வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமைத்தொகை, உம்மைத்தொகை, அன்மொழித்தொகை. போலிகள் 3 வகைப்படும். முதற்போலி, இடைப்போலி, கடைப்போலி. இது இல்லாமல் முற்றுப்போலி அப்படின்னு ஒன்று இருக்குது. மெய்மயக்கம் 2 வகைப்படும். உடல்நிலை மெய்மயக்கம், வேற்றுநிலை மெய்மயக்கம். இடுகுறி பெயர் 2 வகைப்படும். இடுகுறி பொதுப்பெயர், இடுகுறி சிறப்பு பெயர். காரணப்பெயர் 2 வகைப்படும். காரண பொதுப்பெயர், காரண சிறப்பு பெயர். எச்சம் 2 வகைப்படும். பெயரெச்சம், வினையெச்சம். பெயரெச்சம் 2 வகைப்படும். தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம். வினையெச்சம் 2 வகைப்படும். தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம். வினைமுற்று 2 வகைப்படும். குறிப்பு வினைமுற்று, தெரிநிலை வினைமுற்று. மோனை 7 வகைப்படும். இணை மோனை, பொழிப்பு மோனை, கூழை மோனை, ஒருவு மோனை, மேற்கதுவாய் மோனை, கீழ்க்கதுவாய் மோனை, முற்று மோனை. இதே போலத்தான் எதுகையும் 7 வகைப்படும். இணை எதுகை, பொழிப்பெதுகை, கூழை எதுகை, ஒருவு எதுகை, மேற்கதுவாய் எதுகை, கீழ்க்கதுவாய் எதுகை. சரி, இங்கே ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கு. முற்றெதுகை. முரண் 7 வகைப்படும். இணை முரண், பொழிப்பு முரண், கூழை முரண், ஒருவு முரண், மேற்கதுவாய் முரண், கீழ்க்கதுவாய் முரண், முற்று முரண். இயைபு 7 வகைப்படும். இணை இயைபு, பொழிப்பு இயைபு, கூழை இயைபு, ஒருவு இயைபு, மேற்கதுவாய் இயைபு, கீழ்க்கதுவாய் இயைபு, முற்று இயைபு. வினா 6 வகைப்படும். வினை கிடையாது, வினா. அறிவினா, அறியா வினா, கொளல் வினா, கொடை வினா, ஐய வினா, ஏவல் வினா. விடை 8 வகைப்படும். நேர்விடை, மறைவிடை, சுட்டு விடை, உருவது கூறல் விடை, உற்றது உரைத்தல் விடை, ஏவல் விடை, வினா எதிர் வினாதல் விடை, இனமொழி விடை. பொருள்கோள் 8 வகைப்படும். ஆற்று நீர் பொருள்கோள், மொழி மாற்று பொருள்கோள், நிரல் நிறை பொருள்கோள், விட்பூட்டு பொருள்கோள், தாப்பிசை பொருள்கோள், அலைமறி யாப்பு பொருள்கோள், கொண்டு கூட்டு பொருள்கோள்.
நிரல் நிறை பொருள்கோள், சரி, கொண்டு கூட்டு பொருள்கோள், அடிமாற்று பொருள்கோள். நிரல் நிறை பொருள்கோள் 2 வகைப்படும். அவை முறை நிரல் நிறை பொருள்கோள், எதிர் நிரல் நிறை பொருள்கோள். சொல் 4 வகைப்படும். இலக்கண அடிப்படையில் கேட்டாலும் சரி, இலக்கிய அடிப்படையில் கேட்டாலும் சொல் 4 வகை தான். பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். பொருள் 2 வகைப்படும். அகப்பொருள், புறப்பொருள். யாப்பின் உறுப்புகள் 6 வகைப்படும். எழுத்து, அசை, ஆசை கிடையாது, அசை. எழுத்து, அசை, சீர், தளை, அடி, தொடை. யாப்பின் அடிப்படையில் பா 4 வகைப்படும். வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. மயங்கொலிகள் 8. 8 வகைப்படும் இல்லை, மயங்கொலிகள் வந்து 8. 3 விதமான ல, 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 ல. அதே மாதிரி ந, 3 விதமான ந. அதுக்கப்புறம் 2 விதமான ர, ர, ர. அப்படியே மயங்கொலிகள் 8. சுட்டெழுத்துக்கள் 3. அ, இ, உ. வினா எழுத்துக்கள் 5. எ, யா, ஆ, ஓ, ஏ. பெயர்ச்சொல் 6 வகைப்படும். பொருட்பெயர், இடப்பெயர், சினைப்பெயர், காலப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர். வழக்கு 2 வகைப்படும். தகுதி வழக்கு, இயல்பு வழக்கு. இயல்பு வழக்கு 3 வகைப்படும். இலக்கணமுடையது, இலக்கண போலி, மருவு. தகுதி வழக்கு 3 வகைப்படும். மங்களம், இடக்கரடக்கல், குழுவு குறி. இலக்கிய வகை சொற்கள் 4 வகைப்படும். இலக்கிய வகையிலேயே என்னது? 4 வகை தான். பெயர்ச்சொல், திரிசொல், திசைச்சொல், வடசொல். பதம் 2 வகைப்படும். பகுபதம், பகாப்பதம். பகுபத உறுப்புக்கள் 6 வகைப்படும். பகுதி, விகுதி, சந்தி, சாரியை, இடைநிலை, விகாரம். ஆகு பெயர் 16 வகைப்படும். ஆகு பெயர் வந்து எத்தனை வகைப்படும்? 16 வகைப்படும். பொருளாகு பெயர், சினையாகு பெயர், காலவாகு பெயர், இடவாகு பெயர், பண்பாகு பெயர், தொழிலாகு பெயர், எண்ணல் அளவையாகு பெயர், நீட்டல் அளவையாகு பெயர், எடுத்தல் அளவையாகு பெயர், முகத்தல் அளவையாகு பெயர், கருவியாகு பெயர், கர்த்தாவாகு பெயர், காரியவாகு பெயர், சொல்லாகு பெயர், உவமையாகு பெயர், தானியாகு பெயர்.
வேற்றுமை 8 வகைப்படும். முதல் வேற்றுமை அல்லது எழுவாய் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை, ஐந்தாம் வேற்றுமை, ஆறாம் வேற்றுமை, ஏழாம் வேற்றுமை, எட்டாம் வேற்றுமை அல்லது வெளி வேற்றுமை. தொகைநிலை தொடர்கள் 9 வகைப்படும். எழுவாய்த் தொடர், வெளித்தொடர், வினைமுற்றுத் தொடர், பெயரெச்சத் தொடர், வினையெச்சத் தொடர், வேற்றுமை தொகாநிலை தொடர், இடைச்சொல் தொடர், உரிச்சொல் தொடர், அடுக்குத் தொடர். புணர்ச்சி 2 வகைப்படும். இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி. விகார புணர்ச்சி 3 வகைப்படும். தோன்றல், திரிதல், கெடுதல். அசை 2 வகைப்படும். நேரசை, நிறையசை. சீர் 4 வகைப்படும். ஓரசை சீர், ஈரசை சீர், மூவசை சீர், நாலசை சீர். தழை 7 வகைப்படும். நேரொன்றாசிரியத் தழை, நிறையொன்றாசிரியத் தழை, இயற்சீர் வெண்டளை, வெண்சீர் வெண்டளை, கலித்தளை, ஒன்றிய வஞ்சித்தளை, ஒன்றாத வஞ்சித்தளை. அடி 5 வகைப்படும். குறளடி, சிந்தடி, அளவடி, நெடிலடி, கழிநெடிலடி. தொடை 8 வகைப்படும். மோனைத்தொடை, எதுகைத்தொடை, இயைபுத்தொடை, அளபடை, முரண்தொடை, இரட்டைத்தொடை, அந்தாதி, செந்தொடை. மொழி 3 வகைப்படும். தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி. திணை 2 வகைப்படும். அகத்திணை, புறத்திணை. பால் 5 வகைப்படும். ஆண்பால், பெண்பால், ஒன்றன்பால், பலவின்பால், பலர்பால். வழு 8 வகைப்படும். திணைவழு, பால்வழு, இடவழு, காலவழு, வினாவழு, விடைவழு, மரபுவழு, எண்வழு. வழுவமைதி 5 வகைப்படும். திணை வழுவமைதி, பால் வழுவமைதி, இட வழுவமைதி, கால வழுவமைதி, மரபு வழுவமைதி. நிலம் 5 வகைப்படும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அகத்திணைகள், அன்பின் அகத்திணைகள் 5 வகைப்படும். அதுவும் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. புறத்திணைகள் 12 வகைப்படும். வெச்சித்திணை, காஞ்சித்திணை, கரந்தைத்திணை, நொச்சித்திணை, வஞ்சித்திணை, உழிஞைத்திணை, தும்பைத்திணை, வாகைத்திணை, பாடான் திணை, பொதுவியல் திணை, கைக்கிளைத்திணை, பெருந்திணை. வெண்பா 6 வகைப்படும். குறள் வெண்பா, நேரிசை வெண்பா, பஃற்றொடை வெண்பா, இன்னிசை வெண்பா, நேரிசை சிந்தியல் வெண்பா, இன்னிசை சிந்தியல் வெண்பா. ஆசிரியப்பா 4 வகைப்படும். நேரிசை ஆசிரியப்பா, இணைக்கூறல் ஆசிரியப்பா, நிலைமண்டல ஆசிரியப்பா, அடிமறி மண்டல ஆசிரியப்பா. இடம் 3 வகைப்படும். தன்மை, முன்னிலை, படர்க்கை. இதோட இந்த வீடியோ முடிஞ்சது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.